உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.
சென்னை புழல் சிறையில் காவல் ஆய்வாளரை மிரட்டிய பெண் கைதிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னையை சேர்ந்த பார்வதி, அலமேலு ஆகியோர் கஞ்சா கடத்தல் வழக்கில் புழல் மகளிர் சிறையில் அடைக்கப்பட்டனர். இவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்க காவல் ஆணையர் உத்தரவிட்ட நிலையில் கையெழுத்து பெறுவதற்காக கொடுங்கையூர் காவல் ஆய்வாளர் சரவணன் சிறைக்கு சென்றுள்ளார். அப்போது காவல் ஆய்வாளரை 2 பெண் கைதிகளும் தகாத வார்த்தைகளில் பேசியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக புழல் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் சரவணன் அளித்த புகாரின் பேரில் 2 பெண் கைதிகள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டன. வேலூர் அருகே பட்டா மாறுதலுக்கு லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். அலமேலு மங்காபுரத்தைச் சேர்ந்த சரஸ்வதி என்ற பெண் ஷர்மிளா என்ற கிராம நிர்வாக அதிகாரி மீது லஞ்ச ஒழிப்பு போலீசிடம் புகார் அளித்துள்ளார். அவர்களின் ஆலோசனைப்படி ரசாயனம் தடவிய 5000 ரூபாய் நோட்டுகளை சரஸ்வதி கொடுத்தபோது VAO Sharmila லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கையும் களவுமாக பிடிபட்டு கைது செய்யப்பட்டார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.